Usha, revenue inspector, Ariyalur district.
நான் வந்து குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டில் செலக்ட் ஆயிருக்கேன். இன்டர்வியூ கிளாஸஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணதுக்கப்புறம் மெயின்ஸ் இங்கே தான் நான் படித்தேன். மெயின்ஸ் முடித்ததுக்கப்புறம் இன்டர்வியூ கிளாஸ்க்கு இங்கே தான் வந்தோம் நாங்கள். சார் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் இங்கே முன்னாடியே வந்து படித்து செலக்ட் ஆனவங்க. ஸோ அவ அவங்க வந்து எங்களுக்கு வந்து இன்டர்வியூ கிளாஸஸ்லாம் நடத்துனாங்க. ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பற்றியும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்க எங்களுக்கு சொன்னாங்க. ஸோ இன்டர்வியூ எப்படி நடக்கும், அதுக்கப்புறம் நம்ம வந்து எதெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும், அங்கே எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எல்லாமே வந்து அந்த இன்டர்வியூ கிளாஸில் அந்த இவங்க வந்து ஒவ்வொன்றா எல்லா ஹைரார்கி, ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னா அதனோட ஹைரார்கி எல்லாமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் சார் மறுபடியும் ரெவ்யூ பண்ணுவாங்க. அந்த ரெவ்யூவில் வந்து உங்களுக்கு இன்னும் என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும், இன்னும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து என்ன உங்களுக்கு வேணும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு இஷ்யூஸும் நீங்கள் வந்து எப்படி அங்கே இன்டர்வியூவில் சொல்லணும், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து சார் நீட்டாக எடுத்தாங்க. ஸோ இங்கேயே வந்து இன்டர்வியூ கிளாஸுக்கு முன்னாடி ரெண்டு நாள் வந்து ஃபுல்லாக இங்கே இன்டர்வியூ நடந்துச்சு. ஒரு பத்து இன்டர்வியூ இங்கேயே கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. சாரு, அப்புறம் அவர் அரங்கநாதன் சாரு, அதுக்கப்புறம் டிஆர்ஓ ஒருத்தர் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே செலக்ட் ஆகி ஆல்ரெடி ஜாப்ல இருக்கவங்க அவங்களும் இன்டர்வியூ எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாலா சார் அவங்க வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. ஸோ ஃபுல்லாக இங்கே வந்து இன்டர்வியூ எடுத்துட்டதுனால எங்களுக்கு அங்கே வந்து ஃபுல் கான்ஃபிடெண்ட்டாக அங்கே போயிட்டு ஆன்சர் பண்ண முடிஞ்சுது. இங்கே காலையில் வந்து அந்த டென் டு லெவன் வந்து கொஷின் ஆன்சர் செஷன் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் ஆன்சர் பண்ணிகிட்டே இருந்ததுனால அங்கே இன்டர்வியூவில் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு டக்கு டக்குன்னு எங்களால் ஆன்சர் பண்ண முடிஞ்சுது. மெயின்ஸில் நம்ம எவ்வளோ தான் மார்க் வாங்கியிருந்தாலும் இன்டர்வியூலையும் மார்க் வாங்கணும் அப்படின்னா நம்ம அந்த ஃபுல் எஃபர்ட்டை வந்து போடணும். ஃபுல் எஃபர்ட் மீன்ஸ் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ் இங்கே கொடுத்தோம்னாவே நம்மளோட வெற்றி வந்து நிச்சயம். நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர முடியலனாலும் அல்லது நைன்டி நைன் பர்சன்டேஜாவது நம்ம கட்டாயம் வந்துடணும். ஏன்னா நம்ம படிக்கிறத விட இங்கே ப்ரெசன்ட் ஆகிறதான் ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காலையிலேருந்து இந்த செஷன் வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட நம்ம டைவர்ட் ஆகவே இல்லை. ஃபுல்லாக சாரை நம்ம கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் நிறைய டேட்டா, நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வந்துட்டே இருக்குது. ஸோ எதெல்லாம் காதுக்கு இன்ஃபர்மேஷன் வருதோ அது எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கணும். நம்ம கையில் மெட்டீரியல் வச்சுருக்கிறது பெருசு கிடையாது. மெட்டீரியல் வச்சுருக்கிறது நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா நம்ம கால் இல்லாமல் இன்னொரு கால் வச்சுருக்கிற மாதிரி, ஒரு குச்சி வச்சுருக்க மாதிரி. ஸோ இங்கே காதில் கேட்கறது தான் வந்து நம்ம ஸ்டெபனாக டக்குன்னு ஞாபகம் வரும். ஸோ அந்த இன்டர்வியூ கிளாஸில் தான் என்னால் வந்து இங்கே படித்ததுனுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸே என்னால் உணர முடிஞ்சுது. அவங்க கேட்குற எல்லா கேள்விக்கும் டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் வருது. எதுவும் யோசிக்க கூட இல்லை, என்னவா இருக்கும் அப்படி கூட யோசிக்க வேண்டிய டை இது இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் வந்துச்சு. அப்போ அவங்க கேட்டாங்க, நீங்கள் மேரிடு மாதிரி இருக்கீங்க, எப்படிம்மா நீங்கள் படிச்சீங்க வீட்டில் அப்படின்னாங்க. சார் நான் காலையில் பசங்களை எல்லாத்தையும் அனுப்புனதுக்கப்புறம் ஃபுல்லாக உட்காந்து படிப்போம் சார் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் மேரிடாக இருக்கீங்க, எப்படிம்மா டக்கு டக்குன்னு எல்லாம் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது எனக்கு அந்த ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த வெறி தான். அதனால் இங்கே வந்து சாட்டர்டே சண்டே கிளாஸ்லாம் எதுவுமே மிஸ் பண்ண மாட்டேன். நான் வீட்டில் தம்பியை வந்து ஃபுல்லாக எங்கள் வீட்டில் தான் அவர் பார்ப்பார். யூனிஃபார்ம் இருக்கா இல்லையா, இல்லை அவன் சாப்பிட்டானா இல்லையா, இல்லை வந்து மற்ற அவனை பொ பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவர் தான் பார்த்துக்குவார். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பேக் எடுத்துக்கிட்டு இங்கே கிளாஸ் வந்துடுவேன். சார் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே உள் வாங்கிக்கணும். ஏன்னா நம்ம மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பை கட்டப்பையாக வச்சுருக்கோம். ஸோ எவ்வளோ மெட்டீரியல் படிக்கிறது, அதனால் எல்லா ஷார்ட்கட்ஸையும் நான் ஒரு சென்ட்ரலைஸ்டாக ஒரு நோட்டில் எழுதி வச்சுப்பேன். ஸோ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, அதுவும் குரூப் ஸ்டடின்னு ரொம்ப பண்ணுவோம். ஏன்னா நைட்டில் அவங்களாம் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம முழிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க, இல்லைன்னா நான் அவங்க வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ ஒரு நைன் ஓ கிளாக் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு நைன் ஓ கிளாக் நைட்டு உக்காந்தோம்னா ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் படிப்போம். நடுவில் கொஞ்சம் டவுன் ஆச்சுன்னா உடனே ஷார்ட்கட்ஸ் ஃபுல்லாக ஷார்ட்கட்ஸ் தான் ரிவைஸ் பண்ணுவோம். எந்த அதுவும் வந்து ஒரு என்ஜாய் பண்ணி படிப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என் ஃப்ரெண்டு இருக்கான ஒரு ஷார்ட்கட்டு, நெசமாவே இஷ்டப்பட்டியா ஹேமா அப்படின்னா, நான் எங்கக்கா இஷ்டப்பட்டேன், எல்லாம் சேர்ந்து கட்டி வச்சுட்டாங்கக்கா அப்படி. ஆனால் நெசமாவே இஷ்டப்பட்டியானா அது ஒரு ஷார்ட்கட். இஸ்ரேலோட தலைநகர் அந்த நெசமாவே அப்படின்னு ஒரு இது வரும், டக்குன்னு அது நெசட்டுன்னு வரும்.
நெசட்.
ஸோ அந்த ஷார்ட்கட்டு. அதுக்கப்புறம் ஏதாவது தக்காளி கட் பண்ணிட்டு இருந்தா கூட தக்காளிக்கு ஏதோ ஷார்ட்கட் சொன்னாரு, ஏதோ சொல்லணும் கொல்லணும்னாரு என்னது, உடனே அதை ரிவைஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் வாட்டர் பாத்திரம் கழுவிட்டு இருந்தா கூட அந்த ஹெச் டூ ஓ அப்படின்னு சொன்னாரு, ஹெச்சுக்கு அப்போ அது அணு எண் ஏதாவது இருக்கும். அப்புறம் வந்து இதுல ஏதோ இந்த வா வாஷிங் பவுடர்ல ஏதோ கலந்துருக்காங்கன்னாங்களே அது என்ன, அப்படி நம்மளோட லைஃபோட சேர்ந்து சேர்ந்து படிக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா சார் இப்போ வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்க ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. பட் அப்பப்போ இன்ஃபர்மேஷன் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார் ஒவ்வொன்று, அதை வாங்கி நம்ம காதில் போட்டுக்கிறதா நமக்கு முக்கியம். ஸோ அந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக படிக்கணும். நைட் ஸ்டடி ஷார்ட்கட்ஸ் தான் ஃபுல்லாக. ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி வெற்றியினுடைய திறவுகோலே ஷார்ட்கட்ஸ் தான். சொல்லுவார், நாளைக்கு நாளைக்கு என்னது நாளைக்கு தக்காளி சாப்பாடு போடுறேன் வா, அப்புறம் நாலரை டு அஞ்சரை வந்தால் காப்பி குடிச்சிக்கலாம், அப்புறம் ஆளுநர் எல்லாமே K K Z G V K K Z V F N G V S K A P P, அதெல்லாம் நாங்கள் இருந்தப்போ இருந்த ஷார்ட்கட்ஸு. அதனால அது எல்லாம் அப்போ ஜோக்காக நாங்கள் பேசிக்குவோம்.
அதெல்லாம் இப்பயும் அதான்.
நாளைக்கு போய் தக்காளி சாப்பாடு கேட்ட ரெண்டு கையிலையும் பழுக்க பழுக்க கொடுத்துருவாரு, சும்மா தான் தக்காளி சாப்பாடுங்கிறாரு. அப்படி ஜோக்காக கலந்து கலந்து ஷார்ட்கட்ஸை நாங்கள் வந்து நல்ல மெமரியில் ஏற்றிக்குவோம். ஸோ அந்த சப்ஜெக்ட்டும் நல்லா வந்துடும், ஷார்ட்கட்ஸும் நமக்கு நல்லா ரிவைஸ் ஆகும். ஷார்ட்கட்ஸ் மட்டும்தான் நம்மளை வந்து அங்கே எக்ஸாமில் வந்து ஹையஸ்ட் மார்க் கொடுக்க வைக்கும். ஏன்னா எல்லாருமே ஹார்ட் ஒர்க் தான் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தர் ஸ்டோரி கேட்டிங்கனாலும் நான் அவங்கள வச்சுட்டு படித்தேன், குழந்தைய வச்சுட்டு படித்தேன், நான் நைட்டு நைட்டு படித்தேன், எல்லாரும் தான் சொல்லுவாங்க. ஆனால் அதில் எப்படி ஒன் நைன்ட்டி, இப்போல்லாம் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி எடுத்தால் தான் நம்மளால ஜெயிக்க முடியும். இப்போ one fifty, one sixty, one seventy அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ஆயிருச்சு. ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக சார் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபுல்லாக காதில் வாங்கிக்கணும். வாங்கி நல்லா நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம்னா ஒரு நம்ம ஜெயிக்கிறது வந்து நிச்சயம். டிஎன்பிஎஸ் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நம்ம என்ஆர்ஐஏஎஸ் அக்கா அகாடமியில் படித்தால் வெற்றி நிச்சயம். ஆனால் படித்தால் அப்படிங்கிறத நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் என்னென்னமோ
அப்படி அண்டர்லைன் பண்ணாட்டி இவங்க கை அண்டர்லைன் பண்ண வைக்கும், அப்படிதானே? ம்.
நான் ஆக்சுவலாக ஏதாவது குரூப் ஃபோர் இல்லை லேப் அசிஸ்டண்ட் ஏதாவது கிடச்சிட்டு அப்படியே படிச்சுட்டு அப்படியே ஓடிடலாம், சார்கிட்ட எல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா எனக்கு இன்டர்வியூ போஸ்டே வந்துருச்சு. இவரை ஃபேஸ் பண்ணியே ஆகணும். அப்புறம் நானாக ஒரு மனசில் நினச்சிக்கிட்டேன், சரி சாரை ஃபேஸ் பண்ணிட்டா எந்த டிபார்ட்மெண்ட்டில் எந்த பெரிய ஆஃபீஸரையும் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் பக்கத்தில் வந்தேன். ஆனால் பார்த்தா சார் வந்து ரொம்ப படிக்கிற பிள்ளைங்கன்னா நல்லா ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு, படிக்கிற மாதிரி நடிக்கிறவங்களா இருந்தால் நல்லா உத கொடுப்பாரு. இதுதான்.
என்ன நேட்டிவ் பிளேஸ்மா?
நான் வந்து ஈரோடு மாவட்டம் பவானிங்க சார்.
ஈரோடு மாவட்டம் பவானி. பட் போஸ்டிங் வந்து அரியலூரில் கிடச்சிருக்கு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆ,
எங்கள் சார் வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்டுங்க சார்.
ஓ, அதனால் இப்போ எங்கே இருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ பெரம்பலூரில் இருக்கோங்க சார். எங்கள் நேட்டிவே பெரம்பலூருங்க சார்.
பெரம்பலூரா? அப்படியே ஆயிடுச்சு இப்போது.
அரியலூர் போயிட்டு போயிட்டு வந்துடுற மாதிரி.
அதனால் அரியலூர் ஈஸியாகிடுச்சு, எங்கள் மாவட்டம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஆ, அதனால் கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க.
ஆ சார்.
ஆ, ஆர்ஐ அப்படின்னா ப்ரொமோஷனில் அப்படியே போவாங்க, தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர்ஓ, அப்படியே கலெக்டர் வரைக்கும் போகலாம். ஸோ கண்டிப்பாக கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் கலெக்டராகவும் பார்க்கலாம் இவங்கள. அந்த அரியலூர் மாவட்டத்தில் இருந்தாங்கன்னா போய் பாருங்கள். நம்ம பேர் ஏதாவது சொல்லி கையெழுத்து கையெழுத்து கேளுங்க. ஆனால் காசு கேட்டால் கொடுக்காதீங்க, சரியா? வெரி குட், எல்லாமே நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ஷார்ட்கட்டு எக்ஸாம்பிள்லாம் சொல்லிட்டீங்க. எப்படி டைம் மேனேஜ் பண்ணுவீங்க?
டைம் மேனேஜ்மெண்ட் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளாஸ் வந்துடணும். ஏன்னா சார் வந்து ஒரு ஃபார்மில் இருக்கணும், ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம கண்டினியூவாக இங்கே கிளாஸ்க்கு வந்தால் தான் நம்மளுக்கு சார் நடத்துறது எல்லாம் நம்ம என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரே, நைன்டீன் ஃபார்ட்டி டூ என்ன nineteen seventy six forty two amendment, nineteen forty four four forty fourth amendment nineteen seventy eight அப்படிங்கிறாரே அப்படின்னு ஏதோ சொல்கிறாரே அப்படின்னு முதல் நம்ம அதை உள் வாங்குவோம். அதுக்கப்புறம் மற்றவங்களாம் சொல்கிறாங்களே நம்மளும் எப்போ படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைட்டில் வந்து நாங்கள் ஃபுல்லாக ஸ்டடீஸ் தான். நைன் ஓ கிளாக் டு ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் ஃபுல்லாக படிப்போம். ஷார்ட்ஸ் ஷார்ட்கட்டு ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுவோம். எல்லாமே ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு எல்லாமே ரிவைஸ் பண்ணுவோம் சார். ஃபுல்லாக குரூப் ஸ்டடி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார்.
ஸோ ரொம்ப முக்கியமாக கிளாஸுக்கு லீவ் போடாமல் வரணும்.
வரணும். ரெண்டாவது வந்து சார் மல்டி டாஸ்கிங், இப்போ பாலிட்டி எடுத்துகிட்டு இருப்பார், ஹிஸ்ட்ரியில் வந்து ரிவைஸ் கொடுப்பாரு, எக்கனாமிக்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாரு, தமிழில் ரிவைஸ் ஏதாவது கொடுப்பாரு. ஸோ மல்டி டாஸ்கிங்காக படிக்கக்கூடிய வாய்ப்பு இங்கே தான் சார் கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி நான் ஸ்டாப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்பு இங்கே தான். வீட்டில் இருந்தால் ஏதாவது வேலை இருந்துகிட்டே இருக்கும். இங்கே வந்தால் தான் நான் ஸ்டாப்பாக டென் டு த்ரீ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு படிச்சுட்டே இருக்கலாம் சார்.
அப்போ டென் டு த்ரீ அட்வான்டேஜ் தான். இது கொஞ்சம் முன்னாடி தள்ளிலாம் லஞ்ச் பிரேக்லாம் விட வேண்டாம்.
Yes sir. லஞ்ச் பிரேக் கொஞ்சம் வேணும் சார். ஆனால் அதை விட படிப்பு ரொம்ப முக்கியம் சார்.
அதோட படி சாப்பாடோட படிப்பு ரொம்ப முக்கியம்.
படிப்பு ரொம்ப முக்கியம் சார்.
உண்டா இல்லையா? சாப்பாடு எப்படின்னா ஒரு அரை ஹாஃப் அன் ஹவர் தள்ளி சாப்பிட போகிறோம். அது அட்டை ஸ்டெச்சு உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ஆமாம் சார், அது கண்டிப்பாங்க சார்.
சும்மா சும்மா போய் போய் வந்தால் ம்
வீட்டில் இருந்தால் சான்ஸே இல்லை, படிக்கவே முடியாது சார். இங்கே வந்தால் தான் நான் ஸ்டாப்பாக நம்ம வந்து படிச்சுட்டே இருக்கலாம். யாரும் எந்த டிஸ்டர்பும் நம்மளை பண்ண மாட்டாங்க. சாரே நம்ம கூட படிக்கிறதே குரூப் ஸ்டடி தான். ஏன்னா மற்ற இன்ஸ்டியூட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது ரெண்டு பேர்த்த வேலைக்கு போட்டுட்டு அவங்க அவங்க வேலையை கல்லாப்பெட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே இவர் மட்டும் தான் ஃபுல் இன்வால்மெண்ட்டோட நம்ம கூட உக்காந்து படிக்கிறார் சார். அந்த இன்வால்மெண்ட்டு தான் நமக்கு வேணும்.
கல்லா கல்லாப்பேட்டையை தவிர மீதி எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அப்படிதானே? அது என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக இவங்களோட இருக்கிற மாதிரி இருக்கு. உண்மையா? வெரி குட், ரொம்ப சந்தோஷம். அடுத்து
ரெக்கார்டிங் போட்டுருவேன் சார். காலைல சமையல் பண்ணும்போது ஒன் ஹவர் ரெக்கார்டிங் சாரோட தான் கேட்டுகிட்டே தான் பண்ணுவோம்.
சமையல் பண்ணும்போது வாய்ஸ் கேட்குறாங்க.
இவங்க எம் கண்டிப்பாக சார்.
இப்போ டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரியா?
கஷ்டப்பட்டு இங்கே படிக்கிறோம்னா நம்ம என்ஆர் வந்துட்டாலே நம்மளுடைய வெற்றி வந்து உறுதி. அதில் வந்து என்னன்னா, சார் சொல்கிறத அப்படியே கேட்கணும். அவர் நம்ம இந்த மெட்டீரியலு வெளியில் சொல்கிற புக்ஸு எதுவுமே தேவை கிடையாது. சார் சொல்கிற என்ன சார், காசெல்லாம் இல்லைங்க சார்.
இதெல்லாம் நான் காசு கொடுத்தானே சொல்கிறீங்க. இதெல்லாம் என்கிட்ட காசு.
எங்கே போய் கேட்டாலும் நான் சொல்லுவேங்க சார். எங்கள் சாரு அவர் நடத்தினா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும் அப்படின்னு நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன் சார்.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். R I post
கண்டிப்பாக லஞ்சம் வாங்க மாட்டேன். நான் என்ஆர் ஸ்டூடெண்ட்டு, அதனால் கண்டிப்பாக நான் லஞ்சம் வாங்க மாட்டேன்.
overall rank one forty seven தமிழ்நாட்டில். அதனால் ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங் அட்டன் பண்ணி கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்து இப்போ அதில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க Divya. First day counselling commercial tax department நல்ல ரேங்க் இருக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும். அப்போ ஒன் ஃபார்ட்டி செவன்னா எவ்வளோ ஸ்கோர் அதெல்லாம் பார்க்கலாம். ப்ளீஸ் திவ்யா.
என் பேர் திவ்யா. சார் சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் அட்டன் பண்ணேன் குரூப் ஃபோரில். என்னோடய overall rank one forty seven, communal rank sixty. சார்கிட்ட கூட சொல்லலை, நான் குரூப் டூ நான் இன்டர்வியூ கூட பாஸ் பண்ணியிருக்கேன். Overall rank eight fifty four, communal rank three thirty five.
எப்படி இப்போ ஏஜ் என்ன இப்போ உங்களுக்கு?
Twenty three.
Twenty three. Posting வாங்க வாங்கினப்போ ஏஜ் என்ன?
அப்போ டுவெண்ட்டி த்ரீ செப்டம்பர் வந்தால் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்ட்.
இப்போ தான் இப்போ தான் போனீங்கல்ல? இப்போ ஜாயின் பண்ணி எத்தனை நாள் ஆகுது?
ஆமாம், ஜாயின் பண்ணி சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட ஆயிடுது. நவம்பர் செவன்டீன் ஜாயின் பண்ணேன்.
நவம்பர் செவன்டீன் போன குரூப் ஃபோரில்.
செவன்டீன். ஆமாம் சார்.
ம், வெரி குட். என்ன யூஜி என்ன படிச்சீங்க?
யூஜி எல்லாரையும் மாதிரி தடுக்கி விழுந்த பி.
படிக்க பி முடிச்சுட்டு ஏன் இங்கே வந்தீங்க?
அண்ணாவும் அக்காவும் வேலைக்கு போயிட்டாங்க. அப்பா பார்த்தாங்க, சரி அதெல்லாம் நிறைய சேலரி கிடைக்கல, நீயும் போயிட்டா என்னமோ ஊரில் பெருசாக பில்டப்பாக நினைப்பாங்க, எல்லாம் மூணு பேரையும் வேலைக்கு அனுப்பிட்டாங்களே அப்படின்னு. சரி நீ சும்மா படி அப்படின்னு தான் ஆரம்பிச்சு விட்டாங்க. போனால் டிஎன்பிஎஸ்சி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கூட அனுப்பல, வீட்லேயே தான் இருந்தேன். அப்புறமா தான் பாட்டி சொல்லி இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணேன்.
பாட்டி சொல்லி.
ஆமாம், நான் அதுக்கு எனக்கு ஏற்கனவே இந்த இன்ஸ்டியூட் பற்றி தெரியாது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன்.
எந்த டிவியில்?
ஒரு எக்ஸாம் எழுதினேன். அப்போது ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், என்ன ஏதாவது கீ செக் பண்ணலாமா, ஏதாவது கீ சொல்லு, நான் எழுதியிருக்கேன் ஆனால் ச செக் பண்ணணும், எப்படி பார்க்குறது, எந்த இன்ஸ்டியூட் கீ பெஸ்ட்டாக இருக்கும் அப்படி அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சொன்னாங்க என்ஆர் இன்ஸ்டியூட் கீ பாரு, மோரார்லெஸ் கவர்மெண்ட் கீக்கு சேமாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். ஓகே அப்படின்ட்டு ஒரு அப்போ தான் தெரியும் எனக்கு, ஓ என்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி வந்து கேட்டாங்க, இது மாதிரி இன்ஸ்டியூட்டுக்கு ஜாயின் பண்ணுறியா அப்படின்னு கேட்டப்போ கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. என்ன என்ன பேர் அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ஆர்னு சொன்னால் ஓகே அப்படின்ட்டேன். அவ்வளோதான்.
நாங்கள் ஜெயங்கொண்டம் ஒரு கா விசேஷத்துக்காக போய்கிட்டு இருந்தோம் பஸ்ஸில்.
ஆ
அப்போ பக்கத்தில் பேசிக்கிட்டு இருந்தது, இந்த மாதிரி திருச்சியில் என்ஆர்எஸ் இதில் படித்தா கவர்மெண்ட் உத்தியோகம் ஒன்று கிடைக்கும்னு.
ஆ ஆ சரி.
அதால் உடனே அப்புறம் இந்த பேத்திக்கு ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி இருக்குதாம் சேர்றியான்னு.
ஆ
கொஞ்சம் யோசனை பண்ணுச்சு. யோசனை பண்ணாத சேரு நான் பார்த்துக்குறேன் அப்படின்னா அப்படின்னு சேர்த்து
ஆ இவ்வளோ சின்ன வயசுலேயே கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்களே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி உணர்றீங்க?
சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
பெருமையாக இருக்கு.
இல்லை சார், என்ன தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப்க்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு இது நான் தான் செகண்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அதனால் எங்கள் மாமா ரெண்டு பேரும் அப்புறம் எங்கள் அம்மா எல்லாரையும் வளர்த்தது எல்லாமே பாட்டி தான், கொல்லை வேலை செஞ்சு. ஃபஸ்ட்டு எங்கள் மாமா தான் கவர்மெண்ட் ஸ்டாஃப், அவங்க வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருக்காங்க. அடுத்து தான் நான். ரெண்டு பேரையும் உருவாக்குனவங்க அப்படின்னா எங்கள் பாட்டி தான். ஃபஸ்ட்டு ரீசன் நான் இங்கே வரணும் அப்படின்னா ஃப்ரைடே வரைக்குமே கொஞ்சம் ஆசிலேஷனாக தான் இருந்தது, போகலாமா, ரெண்டு பேருமே கொஞ்சம் ஏஜ்டு, இவ்வளோ தூரம் ஆறு மணி நேரம் ட்ராவல் இருக்குது, எப்படி கூப்பிட்டு போகலாமா அப்படின்னு ஒரு ஆசிலேஷனே இருந்தது. ஆஃபீஸ் விட்டு வந்தேன், சார் கால் பண்ணாங்க. கால் பண்ணி வாங்க அப்படின்னு சொன்னதுமே சரி ஓகே போயிடலாம், ஏன்னா அந்த குரலை கேட்ட உடனே வரணும் அப்படின்னு தோணிடுச்சு.
Magnetic voice.
ஆமாம், ஒரு சின்ன எக்ஸாம் கூட மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது நமக்கு கிடைக்காது அப்படின்னு. ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் அதை பேஸ் பண்ணி தான் இது சின்ன எக்ஸாம், ரொம்ப கம்மியாக வேகன்சி இருக்குது, இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதாமல் விட்டுருவாங்க. ஆனால் அதில் கூட நம்மளுக்கு ஜாப் கிடச்சிரும். நிறைய பேருக்கு அது மாதிரி கிடச்சிருக்கு. அதனால சின்ன எக்ஸாம் இருந்தாலும் கூட இது அலட்சியப்படுத்திட்டு விடாதீங்க. எல்லா எக்ஸாமும் எழுதுங்க. கால்ஃபேர் வந்து ஒரு கால்ஃபேர் விட்டோன்னா அதோட ஒரு ஒன் இயர் கேப் விட்டுரும். ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த குரூப் ஃபோருக்கும் அடுத்து எப்போ குரூப் ஃபோர் வருதுன்னு தெரியாது. இந்த ஒன் இயர் கால்ஃபேர்லேயும் குரூப் டூ குரூப் ஒன் இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அடுத்து டூ தௌசண்ட் நைன்டீன் அதுவும் வருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதனால் ஒரு சான்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டா அதோட போயிட்டே இருக்கும். அதனால் ஒரு இடத்துல உட்காந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அப்புறம் ஃப்ரெண்டுக்கிட்ட வரேன்னு சொன்னதும் எல்லாரும் போல் ஏதாவது பேசிட்டு போயிடாத, ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடு அப்படின்னாங்க. எனக்கு என்ன டிப்ஸ் தர்றது அப்படின்லாம் தெரியல. ஏன்னா சாரோட கிளாஸ் அட்டன் பண்ணாவே ஃபுல் கான்சன்ட்ரேட் சாரோட கிளாஸில் கொடுத்தாலே நம்மளால் ஃபுல் ஆன்சர் பண்ண முடியும். நான் வந்து குரூப் ஃபோரில் ஒன் நைன்ட்டி கொஷின்ஸ் அடித்தேன். அதுக்கு ஃபுல் ரீசன் சாரோட கிளாஸ் ஃபுல் டே கவனிச்சது தான். ப்ளஸ் ஹாஸ்டலில் இருந்ததும் மெயின் ரீசன். நைட் டைம் எப்பயுமே சார் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. இப்போ கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. நைட் டைம் கொஷின் கேட்பாங்க. போனோம், போய் ரூம்குள்ளே ஒரு நாலு பேர் விட்டுட்டாங்கன்னா ஒரே ஒரு கொஷின் தான் கேட்பாங்க. அந் அந்த கொஷின் ஆன்சர் சொன்னால் உண்டு, இல்லைன்னா போ, அவ்வளோதான். அதுக்கு பயந்துகிட்டே கொஞ்சம் அந்த கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணால் தான் நம்மளுக்கு திருப்தியே வரும். சரி ஓகே, இன்றைக்கி இன்றைக்கி நடத்தினா நம்ம சாட்டிஸ்ஃபைட் படிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். எல்லாமே அந்த ஷார்ட்கட் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிடுங்க. அப்புறம் ஃபுல் ஃபுல் சார் க கிளாஸ் நடத்துறதுலேயே ஃபுல்லாக நம்மளுக்கு அப்சர்வ் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் அதை உட்காந்து ரொம்ப டைம் எடுத்து படிக்காதீங்க. ஒரு ஒன் ஆர் டூ ஹவரில் முடிச்சுட்டு சார் கே கொஷின் கேட்டாங்கன்னா ஆன்சர் பண்ணிவிட்டு உடனே வேறு சப்ஜெக்ட் மூவ் அவுட் ஆகிடுங்க. கா மார்னிங் எழுந்து வேறு ஏதாவது உங்களுக்கு வீக்கான சப்ஜெக்ட்ஸ் இருந்தால் அது அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்புறம் எக்ஸாம் டைமில் ரொம்ப பதட்டமாக இருக்காதீங்க. ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் மோஸ்ட்லி எல்லாருமே பதட்டமாக தான் நான் பார்த்துருக்கேன். சாப்பிடும்போது கூட பக்கத்தில் ஏதாவது நோட்ஸ் வச்சு பெரட்டிகிட்டே தான் சாப்பிடுவாங்க. ஏன் அப்படி பதட்டமாக இருக்காங்கன்னு தெரியல. பதட்டம்லாம் படாதீங்க, நார்மலாக இருங்க. லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் வரைக்கும் சார் வந்து எப்பயுமே லாஸ்ட்டில் கரண்ட் அஃபேர்ஸ் தான் நடத்துவாங்க. ஃபுல் மோஸ்ட்லி ரிவிஷன் எல்லாமே லாஸ்ட்டில் தான் போகும். அதனால் last one week Tamil sir நடத்திருப்பாங்க. தமிழ் அப்படியே கொஞ்சம் ஓரளவு பார்த்துட்டு மேக்ஸ் வந்து டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். தூங்கும் போதெல்லாம் மேக்ஸ் போட்டு பாருங்கள். ஏன்னா தூக்கம் கொஞ்சம் போயிடும். உடனே வேறு ஏதாவது சப்ஜெக்ட் நீங்கள் படிக்கலாம். அது மாதிரி ப பண்ணுங்கள். அப்புறம் சார் ஒன் லாஸ்ட்டில் க மூணு சப்ஜெக்ட்ஸ் மட்டும் மெயினாக வச்சுக்கோங்க. சார் வந்து எப்பயும் ரிவிஷன் ஜிகே ரிவிஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால் லாஸ்ட் ஒன் வீக் நீங்கள் சாரோட ஜிகே கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு உடனே தமிழ், மேக்ஸ், ஜிகே இது கரண்ட் அஃபேர்ஸ் இது மூணுத்தில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் கன்ஃபார்ம் பாஸ் பண்ணிடலாம்.
வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். நல்ல கரவொலி கொடுங்க திவ்யா குரூப்புக்கு.
திவ்யா, நான் எம்ஜிஆர் ஆக போகிறேன்.